காட்டுறோம் உங்களுக்காக. பாசா பாத்துக்க பாத்துக்க, ஒரு தடவை தான் பாத்துக்க. படிக்க படிக்க
இது என்ன, மாவீரன் கோப்பைக்குள் இருக்கிறான்.
பாசா, நான் பாச உடனே கேவலமா பேசுறான். பாசா தட்டி தந்து உள்ள போட்டா வரும் பாரு வீரா, அதான் பாச மாவீரா.
ஓஹோ, இதற்கு பெயர்தான் சுதந்திரமோ?
ஆமா பாசா, இது மட்டும் இல்ல, என் தலைவன் பண்ண உண்ணாவிரதம் உனக்கு தெரியுமா?
உண்ணாவிரதமா? எதற்கு? எப்படி?
பாசா, அங்க இலங்கையில நம்ம தமிழனா அந்த சிங்களவன் சுட்டு சுட்டு கொண்டாங்க பாசா. அன்னைக்கு போராட ஆள் இல்ல, என் தலைவன் தான் பாசா போராடினா. அவரு எவ்வளோ நேரம் போராடுன்னு கேட்கணும்ல.
எத்தனை நாட்கள்?
ஆ அப்படி கேள் பாசா. பாசா அத்தனை நாள்னு கேட்காதா, எவ்வளோ நேரம்னு கேளு பாசா.
என்னது, எத்தனை மணி நேரமா?
ஆமா பாசா, அவரு காலையில சாப்பிட்டு ஏசியோட பீச்சுக்கு வந்தாரு. அப்புறம் மதிய சாப்பாடு வீட்டுக்கு போயிட்டாரு. ஏன் அவருக்கும் போசிக்கும்ல.
இந்த நாட்டு மக்களுக்காக கேடு செய்பவர்களை சிலை வைத்து கொண்டாடுகிறார்கள். சை!
அண்ணா, சற்று பொறுங்கள். இதோ இந்த சிலையில் இருப்பவரை பற்றி கூறுங்கள்.
யாரு? ஏ
என்ன, இவர் ஊர்ந்து செல்கிறாரே?
ஏ அப்பா கும்பிடுக்குப்பா, என்னப்பா அதுக்குள்ளேயும் மாத்திட்டீங்க? எப்பா எங்க அம்மா பண்ண சாதனை உனக்கு தெரியுமா? எங்க அம்மா அம்மா உணவு ஆரம்பிச்சாங்க. இட்லி எவ்வளோக்கு போட்டுருப்பார்? ஒரு ரூபா. ஆனா பாட்டில் பத்து ரூபாப்பா.
என்னது, தண்ணீரை விலை பொருளானதே பேரவலம், அதிலும் இட்டலி ஒரு ரூபாய், தண்ணீர் பத்து ரூபாயா?
ஓப்பா இதுக்கு வாங்குறோம், பாட்டிலுக்கு மேல பத்து ரூபா வாங்குறோம்ப்பா. எப்பா எங்க அம்மா கோடி கோடிவா பணம் சேர்த்துச்சா, கோடி கோடிவா சொத்து சேர்த்துச்சா, பெரிய பெரிய எஸ்டேட்லாம் வாங்கிச்சா. ஆனா எவனா ஒருத்தன் புடிச்சு விட்டான்ப்பா, ஜெயிலில் கொண்டு போயிட்டு போட்டான் ஐயா. எப்போ எங்கள் அம்மா வெளியே வரும்டா நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். பாசா இந்த எஸ்டேட்டு பட்டம் மட்டும் வாங்கிடணும் பாசா, நமக்கு அப்பதான் பொழப்பு ஓடும்.
சரி, நாங்கள் வரும் வழியில் விவசாயிகள் நனைந்த நெல் மூட்டைகளோடு நின்று.